ॐ नमो वेङ्कटेशाय।
வணக்கம், நான் உங்கள் கோவிந்தராஜன். இது Sapthagiri Travel XP. TTD Tirumala Tirupati தேவஸ்தானத்துக்கு சொந்தமான கோயில்கள்லாம் நம்ம ஒரு ஒரு வீடியோவை பார்த்துட்டு இருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சித்தூர் மாவட்டம் திருப்பதியிலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் அமைஞ்சிருக்கிற ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச சுவாமி பெருமாள் கோவில், அப்பலாயகுந்தா. இந்த அப்பலாயகுந்தா அப்படிங்கிற கிராமத்தில் அமைஞ்சிருக்கிற இந்த கோயிலை பற்றின டீட்டெயில்ஸ்லாம் தொடர்ந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். கடவுள் மனிதனாக தோன்றி நடமாடிய புண்ணிய தேசம்தாங்க நம்ம பாரத தேசம். அப்படி ஒரு கடவுள் தான் இந்த வெங்கடாஜலபதி சுவாமி. பல லட்சம் பக்தர்கள் தினமும் வந்து செல்லும் திருப்பதி திருமலை புண்ணிய கஷேத்திரத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்கிறது தான் இந்த ஸ்ரீ அப்பலாயகுண்டா பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி ஆலயம். இந்த சிறப்புமிக்க கோயிலை பற்றி தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். சுமார் 1000 ஆண்டு பழமையான கோயிலுங்க இந்த கோயில். இந்த மூலவர் பெயர் வந்து ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேஸ்வர சுவாமி. தாயார் வந்து பத்மாவதி தாயார். 12 ஆழ்வார்களில் ஒரே ஒரு பெண் ஆழ்வாரான ஸ்ரீ ஆண்டாள் நாச்சியாரும் இந்த கோயிலில் வழிபடப்படுறாங்க. இந்த கோயிலை பார்த்தீங்கன்னா திராவிட கட்டடக்கலையில் தான் கட்டப்பட்டது. கிபி 1232 கார்வேடி நகர மன்னர் ஸ்ரீ வேங்கட பெருமாள் ராஜ் அவர்களால் கட்டப்பட்டதுங்க இந்த பெருமாள் கோயில். அதுக்கப்புறம் பல மன்னர்கள் இந்த கோயிலை நிர்வகிச்சுட்டு வந்தாலும் அதுக்கப்புறம் 1988க்கு அப்புறம் டிடிடி கண்ட்ரோலில் வந்ததுங்க அது. அதுக்கப்புறம் டிடிடி திருமலா திருப்பதி தேவஸ்தானம் தான் இந்த கோயிலை இன்னை வரைக்கும் நிர்வகிச்சுட்டு வந்துட்டுருக்காங்க. கோயில் புராணங்களின்படி பூலோகத்தில் பத்மாவதி தேவியை திருமணம் செய்யறதுக்காக வந்த சீனிவாசன் இந்த தலத்தில் சிறிது காலம் தங்கியிருந்ததாகவும், அதுக்கப்புறம் பத்மாவதி தேவியை மணந்த பிறகு இத்தலத்தில் அவரை வேண்டி தவம் இருந்த சித்தேஸ்வர முனிவர் மற்றும் அவரோட சீடர்களுக்காக திரும்பவும் கல்யாணம் ஆன பிறகு இங்கே வந்து கல்யாண கோலத்தில் அவருக்கு காட்சி தந்ததாகவும் வரலாறுல இருக்குது. இந்த கோயிலில் பத்மாவதி தேவி, ஆண்டாள் நாச்சியார், ஆஞ்சநேயர் இவங்க எல்லாருக்குமே தனித்தனியாக சன்னதி இருக்குங்க. இங்கே இருக்கும் ஆண்டாள் நாச்சியார் சிலையை வந்து பிரம்மதேவன் தான் இங்கே ஸ்தாபிச்சார் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது. அவர் வந்து இந்த ஆண்டாள் நாச்சியாருக்கு வேதநாயகி அப்படிங்கிற பேர்லேயும் பேர் வச்சிருக்காரு. இந்த கோயிலில் உள்ள வெங்கடாஜலபதி பெருமாள் அபயகஸ்த முத்திரையில் காட்சி தர்றாரு. அதாவது ஆசீர்வாத முத்திரையில் காட்சி தர்றாரு. அது ஒரு சிறப்பான அம்சமாக இருக்குது. நார்மலாக திருமலா திருப்பதி தேவஸ்தானத்தில் உள்ள எல்லா வெங்கடாஜலபதி பெருமாளும் காலை நோக்கி அவருடைய திருவடிகளை நோக்கி தான் அவருடைய கை இருக்கும். அவருடைய திருவடிகளை வணங்கினா எல்லாமே சகலமும் அங்கே தான் இருக்குங்கிற மாதிரி கை இருக்கும். ஆனால் இந்த கோவிலில் மட்டும் அபயகஸ்த முத்திரையில் காட்சி தர்றாரு. அவருடைய ஆசீர்வாதத்தை வேண்டி சித்தேஸ்வர முனிவர் மற்றும் சீடர்கள்லாம் வேண்டுனதுனால அவர் வந்து அபயகஸ்த முத்திரையில் காட்சி தந்தார் அப்படின்னு சொல்லி இந்த கோயிலோட வரலாறு. வாயு பகவானுக்கு இங்கே ஒரு தனி விக்கிரகம் இருக்குது. இவரை வேண்டுனோம்னா நீண்ட காலமாக இருக்கும் அனைத்து நோய்களிலிருந்து விடுபட முடியும் அப்படின்னு சொல்லி நம்பப்படுது.
நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருக்கவங்க, தொழில் அபிவிருத்தி வேணும்னு நினைக்கிறவங்க இந்த கோயில் வந்து பத்மாவதி தாயாரையும் பிரசன்ன வெங்கடேச பெருமாளையும் வேண்டிக்கிட்டு அவருக்காக பூஜை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக அதெல்லாம் நிறைவேறும் அப்படிங்கிறது மக்களோட நம்பிக்கை. அது இந்த அப்பலாயகுந்தா அப்படிங்கிற ஊரை எப்படி அடையலாம் அப்படிங்கிற டீட்டெயில்ஸு தொடர்ந்து நம்ம பார்க்கலாம். திருப்பதியிலேருந்து நார்மலாக ரேணிகுண்டா வழியாக புத்தூருக்கு போகிற மெயின் ரோடு நேஷனல் ஹைவே இருக்குது. அது இல்லாமல் திருச்சானூர் வழியாக புத்தூருக்கு போகிற ஒரு கிராமத்து ரோடு ஒன்று இருக்குது. அந்த ரோட்டு வழியாக தான் இந்த அப்பலாயகுந்தா கிராமத்தை போய் அடையலாம். திருப்பதியிலேருந்து திருச்சானூர் போங்க. திருச்சானூர்லேருந்து கோயிலுக்கு ஏற்றாப்புல பார்த்தீங்கன்னா ரோடு போகும். அதுதான் வந்து இந்த அப்பலாயகுந்தா போகிற ரோடு. அந்த ரோட்லேயே போகணும்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 கிலோமீட்டர் தூரம் அதே ரோட்லேயே போகணும். ரோடு நல்லா ப்ராடாகவே இருக்குது, குண்டு குழியுமா இருக்குது தவிர ரோடு நல்லா இருக்குது, நல்லா அகலமாகவே ரோடு இருக்குது. ஒரு 10 கிலோமீட்டர் தாண்டி போனோன்னே அங்கே ஒரு ரோடு போர்டு ஒன்று போட்டிருப்பாங்க, புடி ரயில்வே ஸ்டேஷன் அப்படின்னு சொல்லி போர்டு போட்டிருப்பாங்க. அதை தாண்டி போனோன்னா ஒரு ரைட் ஹேண்ட் சைடில் ரோடு பிரியுது. அந்த ரோட்டுக்கு பேர் வந்து ராமச்சந்திரபுரம் சாலை அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த ரோட்டில் ரைட்டில் திரும்பி 4 கிலோமீட்டர் தூரம் போகணுங்க. ஒரே ஸ்ட்ரைட் ரோடு. ரோடு ரொம்ப அருமையாக இருக்குது அந்த இடம் ரோடு. ஒரு 4 கிலோமீட்டர் ஸ்ட்ரைட்டாக போயிட்டு இருந்தோம்னா இடது பக்கம் ரோடு ஒன்று மறுபடியும் பிரியுது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா கோயிலோட ஆர்ச் ஒன்று தெரியுது. அப்பலாயகுந்தா ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் கோயில் போகும் வழின்னு போர்டு இருக்குது. அந்த ஆர்ச்சுக்குள்ளே உள்ளே போனோம்னா அதுக்கப்புறம் 2 கிலோமீட்டர் தூரம் போகணுங்க. அது உள்ளே போனால் தான் அந்த அப்பலாயகுந்தா கிராமம் வருது. அந்த கிராமத்துக்கிட்ட போனோம்னா அங்கே ஒரு பஸ் ஸ்டாப் இருக்குது. அதுதான் அந்த அப்பலாயகுந்தா கிராமத்தோட பஸ் ஸ்டாப்பு. அந்த இடத்துல ரைட் ஹேண்ட் சைடில் ரோடு பிரியுது. அந்த இடத்துல பெரிய ஆர்ச்சு, அதுதான் கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸு. அந்த இடத்துல ஒரு பெரிய ஆர்ச்சாக வச்சுருக்காங்க. கோயிலோட பிரதான வளைவுன்னு சொல்லி சொல்கிறாங்க. அந்த இடத்துலேருந்து இறங்கி இப்போ அந்த ஆர்ச்சிலேருந்து பார்த்தோம்னா கோயில் பேக்ரவுண்டில் பெரிய மலைகள், 2-3 மலைகள் தனித்தனியாக தெரியுது. கிழக்கு தொடர்ச்சி மலைகளோட தொடர்புலாம் அங்கே இருக்குது. அதுக்கு பேக் சைடில் அந்த மலைகளும் அதுக்கு முன்னாடி இந்த கோயிலும் பார்க்கும்போது ரொம்ப ரொம்ப அற்புதமான ஒரு காட்சியாக இருக்குங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குது அந்த காட்சி. நீண்ட காம்பவுண்டு சோறு. டிடிடி கோயிலுகள் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி கிரே கலரும் ஒயிட் கலரும் தான் ஃபுல்லாக பெயிண்டிங் பண்ணியிருப்பாங்க. அதே மாதிரி தான் அந்த கிரே கலர் ஒயிட் கலரில் பெயிண்டிங் பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்குது அந்த மலைத்தொடருக்கு முன்னாடி அந்த கோயில். நாங்கள் போய் சேரும்போது மத்தியானம் 12 மணிக்கு தான் அங்கே போனோம். சுத்தமாக கூட்டமே இல்லை அங்கே. அந்த ஆர்ச்சிலேருந்து உள்ள கொஞ்சம் தூரம் தாங்க, ஒரு 2 நிமிஷம் நடக்கிற மாதிரி இருக்குது. அந்த காம்பவுண்டு ஆரம்பிச்சிருது. அந்த காம்பவுண்டு ஒட்டியே நடந்து போனோம்னா அங்கே வந்து ரைட் ஹேண்ட் சைடில் பெரிய பார்க்கிங் வச்சுருக்காங்க. 4 வீலர் பார்க்கிங், பஸ் பார்க்கிங் மாதிரி பெரிய பார்க்கிங் வச்சுருக்காங்க. நல்ல பெரிய இடமாவே இருக்குது அந்த இடம். அங்கே வண்டியை பார்க் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நிறைய பூக்கடைகள்லாம் இருக்குது. ஸ்நாக்ஸு பூக்கடைகள் நிறையா வச்சுருக்காங்க. அதெல்லாம் தாண்டி போனோம்னா கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் வருது. கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா பெரிய கேட்டு போட்டிருக்காங்க. அதிலே போட்டிருக்காங்க சிறப்பு வழி தரிசனம் 20 ரூபா டிக்கெட்டு உள்ளே போனால் கிடைக்கும். நார்மலாக ஃப்ரீ தர்ஷனம் போகணுன்னா அந்த காம்பவுண்டு ஒட்டியே வழி வச்சுருக்காங்க, கவுண்டர் வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே நேராக உள்ளே போந்து போனோம்னா ஃப்ரீ தர்ஷனில் போகலான்னு சொல்லியிருக்காங்க. நாங்கள் போகும்போது யாருமே இல்லாதனால நம்ம ஃப்ரீ தர்ஷன்லேயே போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கோயில் சுற்றுச்சுவரை ஒட்டி ஒரு சின்னதாக வழி வச்சுருக்காங்க, கவுண்டர் வச்சுருக்காங்க. அந்த இடம் ஃபுல்லாக ஷெட்டு போட்டு க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பக்தர்கள் ஃப்ரீயாக நடந்து போகிற அளவுக்கு சிங்கிள் லைன் கவுண்டராக இருக்குது. பட் கவர் பண்ணியிருக்காங்க. வெயில் மழையில் ஒன்றும் அவஸ்தைப்படாமல் இருக்கிற அளவுக்கு ஃபுல்லாக கவர் பண்ணியிருக்காங்க. அது வழி தான் உள்ளே போனோம். ஒரு 5 நிமிஷங்க கோயிலை சுற்றி வந்தோம். கோயிலோட சின்ன கோயில் தான், அது ரொம்ப பெரிய கோயில் இல்லை. கோயில் காம்பவுண்டு சுற்றி அந்த பக்கம் வெளியில் வந்தோம். ஒரு 5 நிமிஷம் தான். நேரடியாக கோயிலோட மெயின் என்ட்ரன்ஸ் வந்துட்டோம். இந்த மெயின் என்ட்ரன்ஸுக்கும் 20 ரூபா டிக்கெட்டுக்கும் அந்த ஃப்ரீ தர்ஷனுக்கும் என்ன வித்தியாசம்னா, மெயின் என்ட்ரன்ஸ்லேருந்து உள்ளே வரலாம், ஒரு இப்போ 20-25 அடி தான் இருக்கும். இது கோயில் பிரகாரத்தை சுற்றி வர்ற மாதிரி இருக்குது, அவ்வளோதான். அதிக டைமிங்லாம் ஒன்றுமே, ஒரு 5 நிமிஷம் தான் எக்ஸ்ட்ரா டைம் ஆச்சு. கூட்டம் இல்லைங்கிற பட்சத்தில் ஃப்ரீ தர்ஷன்லேயே ஃப்ரீயாக போகலாம், ஒரு தொந்தரவுமே இல்லை. அதில் உள்ளே போய் பெருமாளை பார்க்க போகிறோம். அது வரைக்கும் கோயில் என்ட்ரன்ஸ் வரைக்கும் ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்க அலோடு உண்டு. அதுக்கப்புறம் கேமரா எடுத்து உள்ளே வைக்க சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் போனோம்னா அடுத்த 2வது நிமிஷம் பெருமாளை பார்க்குற அளவுக்கு கிட்டக்க தான் வச்சுருக்காங்க. ரொம்ப ரொம்ப அழகாக ரொம்ப ரம்யமான ஒரு முறையில் ஆசீர்வாத முத்திரையில் அபயகஸ்த முத்திரை, அந்த முத்திரையில் பெருமாள் காட்சி அளிக்கிறாரு. நின்று நிதானமாக தரிசனம் பண்ணிட்டு வரலாம். அவ்வளோ அழகாக இருக்கார் அந்த பெருமாள். அதுக்கப்புறம் வெளியில் வந்தோம்னா பத்மாவதி தாயார், ஆஞ்சநேயர், வாயு பகவான் எல்லோரும் தரிசனம் பண்ணிவிட்டு ரைட் ஹேண்ட் சைடு வரலாம். வழக்கம் போல் திருமலா திருப்பதி தேவஸ்தானம் இருக்க மாதிரி இங்கேயும் நைவேத்திய பிரசாதம் கொடுக்குறாங்க. நாங்கள் போன அன்றைக்கி புளியோதரை கொடுத்தாங்க. அதை வாங்கிட்டு சாப்பிட்டு அதுக்கப்புறம் அங்கேயே இது வழக்கமாக டிடிடி நிர்வாகத்தில் இருக்க மாதிரி சுத்தமான குடிநீர், கை கழுவ தனியாக இடம், இந்த பாக்ஸ் எல்லாம் தொன்னையெல்லாம் போட தனியாக குப்பை போடுறதுக்கு இடம், அந்த மாதிரி ரொம்ப பக்காவாக மெயின்டைன் பண்ணுறாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. சின்ன கோயிலாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப நீட்டாக அந்த கோயிலை மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த கோயிலை விட்டு வரத்துக்கே மனசு இல்லை. ஒரு அரை மணி நேரம் அங்கேயே உட்காந்துட்டு அதுக்கப்புறம் தான் வெளியிலே வந்தோம். திரும்ப இப்போ கூட்டம் இல்லாதனால மறுபடியும் சாமி பார்க்கறேன்னா போய் பார்த்துட்டு வரலாம். நாங்கள் மறுபடியும் போய் ரெண்டாவது தடவையும் சாமி பார்த்துட்டு வந்தோம். ஃப்ரீயாக தான் இருந்தது. அதுக்கப்புறம் கோயிலை விட்டு வெளியில் வந்தோம்னா பெரிய ஷெட்டு போட்டிருக்காங்க. முன்னெல்லாம் அந்த ஷெட்டு இல்லை, இப்போ வந்து அந்த பெரிய ஷெட்டு மாதிரி போட்டிருக்காங்க. ஏற்கனவே வந்து ஷெட்லாம் இல்லை, கீத்து கோட்டை தான் போட்டிருந்தாங்க. இப்போ அது மாதிரி இல்லை, ரொம்ப பக்காவாக பர்மனெண்ட்டாக ஒரு ஷெட்டு போட்டிருக்காங்க. ரொம்ப பெருசாக அமைச்சிருக்காங்க. அந்த இடத்துல நின்று ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுக்கிறதுக்குலாம் ரொம்ப அழகாக இருக்குது. நிறையா அந்த நிறைய பேர் ரெண்டு வர்ற பக்தர்கள் எல்லாருமே அந்த இடத்துல நின்று கோயில் பேக்ரவுண்டில் நின்று ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் ஆப்போசிட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கோயிலோட திருக்கோலம் இருக்குது. திருக்கோலத்தை சின்ன குளமாக இருக்குது, ரொம்ப அழகாக படியெல்லாம் கட்டி ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணுறாங்க. அதை சுற்றிலும் இரும்பு வேலி போட்டு அதை உள்ளே நார்மலாக எல்லோரும் போய் இறங்க முடியாத அளவுக்கு வேலி போட்டு சுத்தமாக அதை வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஓப்பன் கிரவுண்ட் இருக்குது. அந்த கிரவுண்டில் வந்து அன்னதான கூடம் இருக்குது. அன்னதான கூடம்னா அங்கே வந்து தனியாக டைனிங் ஹால் மாதிரி வச்சுலாம் போடல. அங்கே ஒரு பாக்கு மட்டை தட்டில் அந்த உணவு நேரத்தில், உணவு இடைவேளை நேரத்தில் கரெக்டாக அந்த சாப்பாடு போடுறாங்க. நாங்கள் போனோன்னா 12:30 மணிக்கு 1 மணிக்கு சாம்பார் சாதம் பாக்கு மட்டை தட்டில் வச்சு சாம்பார் சாதம் கொடுக்குறாங்க. வேணுங்கிற பக்தர்கள் அங்கே போய் உள்ளே போய் வாங்கி அங்கேயே உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு எழுதியிருக்காங்க. சாப்பிட்டா கை கழுவுறதுக்கோ தண்ணி குடிக்கிறதுக்கோ எல்லாமே அங்கேயே வசதியாக இருக்குது. அந்த மாதிரி அன்னதானம் நடக்குது. தனியாக டைனிங் ஹால் இல்லை அப்படின்னாலும் அன்னதானம் அந்த கோயிலில் போடுறாங்க, அது அந்த இடத்துல நடக்குது. அதுக்கப்புறம் அங்கேருந்து வெளியில் வந்தோம்னா மெயின் என்ட்ரன்ஸு, அதை தாண்டி வெளியில் வந்தோம்னா அந்த பார்க்கிங் பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண கட்டா வச்சுருக்காங்க. வழக்கமாக பெருமாள் கோயில் இருக்க மாதிரி அங்கேயும் ஒரு கல்யாண கட்டா, மொட்டை அடிக்கிற இடம் அங்கேயும் வச்சுருக்காங்க. கோயிலோட அந்த இடம் தான் அது. அங்கே போய் மொட்டை அடிச்சுக்கிட்டு சாமி வேண்டிக்கிட்டு பண்ணுறதுனா பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் திருமலா திருப்பதி தேவஸ்தானத்துக்கு சொந்தமான கல்யாண மண்டபம் வச்சுருக்காங்க. பெரிய பில்டிங் கட்டியிருக்காங்க. அங்கே 2 ஃப்ளோர் இருக்குது. ரெண்டுலேயும் கீழே ஒரு கீழே மேலே இல்லை எல்லாத்துலேயுமே வந்து கல்யாண மண்டபம் வச்சுருக்காங்க. அங்கே புக் பண்ணி சரௌண்டிங்கில் உள்ள கிராமத்தில் உள்ள எல்லாருமே அங்கே தான் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க. ஏன்னா அங்கே வந்து தேவஸ்தானம் சொந்தமான கல்யாண மண்டபம் இருக்கிறதுனால விலை ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும் அந்த வாடகைலாம். அதனால் அங்கே தான் வந்து திருமணம் பண்ணிக்கிறாங்க எல்லோரும் நிறைய பேர். அதனால் நீங்கள் எப்போ பார்த்தாலுமே வந்து கல்யாண நாட்களில் அது பிஸியாகவே இருக்குது அந்த கல்யாண மண்டபம். வெங்கடாஜலபதி பெருமாள் பூலோகம் வந்து பத்மாவதி தாயாரை நாராயண வனத்தில் திருமணம் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் மீண்டும் திருமலைக்கு செல்லும் வழியில் இந்த அப்பலாய குந்தாவில் வந்து தங்கி சித்தேஸ்வர முனிவருக்கு காட்சி கொடுத்துட்டு போனதுனால ரொம்ப ரொம்ப அற்புதமாக அந்த ஸ்தலம் விளங்குதுன்னு சொல்லி சொல்கிறாங்க. இந்த கண்டிப்பாக இந்த திருப்பதி வரும்பொழுது இந்த திருப்பதியிலேருந்து 16 கிலோமீட்டர் தொலைவில் இருக்கிற இந்த கோவில் அதிகபட்சமாக இங்கே வந்துட்டு போகிறதுக்கு ஒரு 2 மணி நேரம் ஆகுங்க. ட்ராவலிங் டைம் பார்த்தீங்கன்னா நீங்கள் காரில் தனியாக வந்தீங்கன்னா அதிகபட்சம் ஒரு 1/2 அன் ஹவர் ஆகும். இந்த சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு அதிகபட்சம் 1 ஹவர், திரும்ப போகிறதுக்கு 1/2 அன் ஹவர், அது மேக்ஸிமம் 2 மணி நேரம் ஆகும். கண்டிப்பாக பார்க்க வேண்டிய ஒரு கோயில். திருமலை திருப்பதிக்கு அவருடைய வெங்கடாஜலபதி பெருமாளுக்கு தொடர்பான கோயில்கள்னு பார்த்தீங்கன்னா வரிசையாக இருக்குங்க. திருமலையில் ஆரம்பித்தோம்னா அவர் பிறந்த இடம், அவர் முத முதல்ல பூலோகத்தில் கால் வச்ச இடம் ஸ்ரீராமர் பாதம். அதுக்கப்புறம் கீழே வெங்கடாஜலபதி கீழே வந்து தங்கினார். வகுலமாதா தேவி தாயார் அல்ல இல்லத்தில் தான் அவர் தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் நாராயணவனத்தில் தான் அவர் கல்யாணம் பண்ணார். பத்மாவதி தாயாரை தான் கல்யாணம் பண்ணார் அலமேலு மங்காபுரத்தில். அதுக்கப்புறம் கல்யாணம் பண்ணிட்டு நடந்து வர்ற வழியில் அப்பளகுந்தா வந்தார். அதுக்கப்புறம் போய் சீனிவாச மங்காபுரத்தில் வந்து ஒரு 6 மாதம் தங்கியிருந்தார். அதுக்கப்புறம் ஸ்ரீவாரி முட்டு வழி நடப்பாதையில் ஏறி மேலே ஏறி போனார் அப்படின்னு தொடர்ச்சியாக அவருடைய வரிசையாக இருக்குங்க. அவரோட திருப்பதியில் சரௌண்டிங்கில் உள்ள எல்லா கோயில்களுமே ஸ்ரீ வெங்கடாஜலபதி பெருமாளோட தொடர்புடைய கோயில்கள் மட்டும்தாங்க. அதை பற்றின வீடியோ தனியாக இன்னொரு தடவை போடுறேன். அவர் திருமலையிலேருந்து கிளம்பி திரும்ப திருமலைக்கே திருமணம் செஞ்சுட்டு போய் சேர்கிற அளவுக்கு என்னென்ன கோயில்கள்லாம் போனார், எந்தெந்த இடங்கள்லாம் இப்போ பெரிய சிறப்பான இடங்களாக இருக்குது அப்படிங்கிறது தனியாக இன்னொரு வீடியோ போடுறோம். கண்டிப்பாக திருப்பதி வரும்பொழுது இதுக்காக கொஞ்சம் மெனக்கிட்டு இந்த கோயிலை போய் பார்த்துட்டு வாங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கோவில். நாள் முழுக்க அந்த கோயில் திறந்து இருக்கிறதுனால எப்போ வேணாலும் நீங்கள் போகலாம். ஏன்னா டிடிடி தேவஸ்தான கோயில்கள் எல்லாமே பார்த்தீங்கன்னா காலையில் 6 மணிலேருந்து இரவு 8 மணி வரைக்கும் கண்டினியூஸாக திறந்திருக்கும். அதே மாதிரி தான் இந்த கோயிலும். இந்த கோயிலோட நேரம் அப்படி தான், காலையில் 6லேருந்து இரவு 8, 8:30 வரைக்கும் திறந்துருக்குங்க. பகல் நேரத்தில் எப்போ வேணாலும் நீங்கள் போகலாம். எப்போதுமே இந்த டிடிடி தேவஸ்தான கோயில் எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆஃப்டர் லஞ்ச் வந்து எப்போ ஃப்ரீயாக இருக்கும். அலமேல் மங்காபுரம் முதற்கொண்டு மத்தியானம் 2 மணிக்கு மேலே போனீங்கன்னா ஓரளவு ஃப்ரீயாக தரிசனம் பார்க்கலாம். அந்த மாதிரி பிளான் பண்ணிவிட்டு இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க. சீனிவாச மங்காபுரம் போயிட்டு வந்து எவ்வளோ திருப்தியாக இருக்குமோ அதே மாதிரி இந்த அப்பலாயகுந்தா ஸ்ரீ பிரசன்ன வெங்கடேச பெருமாள் சுவாத்திரம் வந்தாலும் அவ்வளோ திருப்தியாக இருக்குங்க. இந்த மாதிரி இன்னொரு வீடியோட உங்களை மறுபடியும் மறுபடியும் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.